அன்பான மாதா தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் ஒரு பேஷண்ட் பற்றி பார்க்கலாமா? இப்போ ஒருத்தர் ஒரு 40-50 வயது வச்சுக்கலாமே, அவங்களோட ஹேபிட் நம்ம எடுத்துக்கிறோம். ஜென்ரலாக நல்ல வசதி வாய்ப்புகள் இருக்குது, ஏதோ அவங்க ரெகுலர் வேலை பார்த்துட்ருக்காங்க, அவங்க பணம், அவங்க காசு, அவங்க சாப்பாடு, அவங்க குடிக்கிறாங்க, அவங்க சாப்பிட்றாங்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆனால் நோய் அப்படின்னு வரும்போது பார்த்தேன்னு சொன்னால் திடீர்னு அனிமிக் ஆகிடுவாங்க. சாதாரண விஷயம், ஆனால் பாதிப்பு அதிகம் பாருங்க. அப்போது ஃபஸ்ட்டு வந்து உடல் மெலியலாம், பலகீனம், சோர்வு, முடி கொட்டுதல், டயர்டு, அசதினா அசதி, எந்த ஒரு வேலையிலையும் ஈடுபட முடியாத ஒரு நிலை, மனநிலை, உடல்நிலை ரெண்டும். அப்புறம் ஒரு ரெகுலர் அவங்க டியூட்டி, அவங்க ஆஃபீஸ் ஒர்க்கு, அவங்க பர்சனல் ஒர்க்கு, ரெகுலர் ஏதோ ஒரு தொழில் செஞ்சிட்ருப்பாங்க இல்லையா, அது கூட கவனம் செலுத்த முடியாமல் அவ்வளோ ரொம்ப பக்கத்தில் தான் இருக்கும் வீட்டுக்கும் ஆஃபீஸ்க்கும், அதுக்கு கூட போக முடியாத அளவுக்கு தள்ளப்படுறாங்க. புரியுதுங்களா? அப்புறம் நீங்கள் டாக்டர்கிட்ட போகிறீங்க, எனக்கு டயர்டாக இருக்குது, வெயிட் குறைஞ்சி போச்சு, சோர்வு, மயக்கம், அப்புறம் அசதி, குமட்டல், அப்புறம் மூச்சு வாங்குது நடந்தா அப்படின்னு. ஆனால் பிபி இல்லை, சுகர் இல்லை. புரியுதுங்களா? நம்ம ஜென்ரலாக என்ன நினைப்போம், அந்த வயசுக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கலாமா, கிட்னி ப்ராப்ளம் இருக்குமா, பிபி இருக்குமா, சுகர் இருக்குமா, இப்படித்தான் நினைப்போம். ஆனால் பிளட்டு கம்மி ஆகும் அப்படிங்கிறது நமக்கு அவ்வளோ லேஸில் தோணாது. ஆனால் நீங்கள் டாக்டர்கிட்ட போகும்போது, இப்போ எங்ககிட்டே வராங்க பேஷண்ட்டு, நாங்கள் கேட்போம், என்ன கேட்போம், அது இப்போ பெண்கள்கிட்டயே கேட்க வேண்டியான ஒரு சூழலுக்கு எங்களை தள்ளப்பட்டிருக்கீங்க. ஏன்னா சொசைட்டியில் இப்போ அப்படி பழக்க வழக்கங்கள் இருக்குது, நல்ல பழக்கங்கள் எவ்வளோ இருக்குது, அதெல்லாம் போயிடுச்சு. புரியுதுங்களா? என்ன சொல்ல வரேன்னு புரியுதா? புகைப்பிடித்தல், மதுபானம் அருந்துதல் மக்களிடையே இன்னைக்கு ஆண் பெண் வித்தியாசம் இல்லாமல் இன்னைக்கு அவ்வளோ ஸ்டைலாக இது ஒரு பழக்கமாக எடுத்துட்ருக்காங்க. ஒன்று, கல்லீரல் சிறுநீரக பாதிப்பு ஏற்படலாம். எதனால்? குடிக்கிறதுனாலையும் அதிக நான்வெஜ் சாப்பிட்டதுனாலையும் வரக்கூடிய பிரச்சனை. உங்களை சாப்பிடுங்க, ஆனால் அளவோடு சாப்பிடுங்க. நான்வெஜ் உங்களை சாப்பிட வேணான்னே சொல்லலை, ஒரு அளவோடு சாப்பிடுங்க. பகலில் சாப்பிடுங்க, வாரத்தில் 2 நாள் இல்லை ஒரு நாள் சாப்பிடுங்க, இல்லை வாரத்துக்கு 3 நாள் கூட சாப்பிடுங்க, அளவோடு சாப்பிடுங்க. அதை விட்டுட்டு காலை, மதியம், இரவு 3 நேரம் பத்தாத்துக்கு நைட்டு வேறு பக்கெட் பிரியாணியா, பக்கெட் சிக்கனும், என்னென்ன விஷயங்கள் இன்றைக்கி பார்க்குறோம். முன்பெல்லாம் இப்படி இருந்ததா? கிடையாது.
இப்போது ஃபாரின்லலாம் டெய்லி நான்வெஜ் சாப்பிட்றாங்க, ஆனால் அளவோடு சாப்பிட்றாங்க. டெய்லி குடிக்கிறாங்க, அளவோடு குடிக்கிறாங்க. நம்மள மாதிரி இங்கே நம்ம நாட்டில் ரோட்லெல்லாம் விழுந்து கிடக்குறாங்களே, பார்த்துருக்குமே, அப்படி அங்கே காண முடியுமா? அப்போது நம்மளை அறியாமல் நம்மளை மறக்கக்கூடிய செயல்களை நம்ம செய்யக்கூடாது. அதன் விளைவாக அவருக்கு நாங்கள் RDW என்ற பிளட் டெஸ்ட் எடுக்க சொன்னோம். RDW டெஸ்ட்னா என்ன அப்படிங்கிறதா இன்னைக்கு முக்கியமான டாபிக். இது வந்து உங்களுக்கு சிவப்பு அணுக்களின் எப்படி இருக்குது அமைப்பு, அது நார்மலாக இருக்கா இல்லை ரெட் பிளட் செல்ஸ் வந்து சைஸில் மாறுபாடுகள் இருக்கா அப்படிங்கிற டெஸ்ட்டு தான் RDW. இப்போ இதில் அந்த அளவு மாறுபாட்டை அளவிடும் ஒரு இரத்த பரிசோதனை தான் RDW. So இது வந்து ஒரே அளவாக இருந்தால் பிரச்சனை இல்லை. வெவ்வேறு அளவுகளாக இருக்கும்போது நீங்கள் குடித்த மதுபான வகைகளும் நீங்கள் சாப்பிட்ட நான்வெஜ்ஜாலையும் உடற்பயிற்சி இன்மையினாலையும் இப்படி பல எக்ஸ்ட்ரா காரணங்கள் நிறைய இருக்குது, புரியுறதா? ஆனால் மெயின் இதுவாக இருக்குது. இப்போ இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, இது இரத்த சோகை இருக்கலாம், அனிமிக்கு ஏற்படுத்தலாம். அதே போல் பிற இரத்த கோளாறுகளை உண்டு பண்ணக்கூடிய கண்டறியக்கூடிய டெஸ்ட்டு தான் இந்த RDW. இது எதுக்காக நம்ம செய்கிறோம் அப்படின்னா, இந்த சோதனை காரணத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது தீவிரம் அடைந்தால் மனுஷனுக்கு மூச்சு வாங்கும், டயர்டு, சோர்வு, பலகீனம், எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த காரணத்தில் இருக்கிற பேஷண்ட்டுக்கு தான் இந்த டெஸ்ட்டு மிக மிக அவசியம். அப்போது ஹீமோகுளோபின் குறைஞ்சி விட்டமின்ஸு, விட்டமின் B12 குறைபாடுனாலையும் இது போல குறைபாடுகள் மனித உடலில் இன்னைக்கு பாதிப்பு ஏற்படுகிறது. அந்த பாதிப்பு இதனால தான் இப்படித்தான் இருக்கா அப்படின்னு கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு டெஸ்ட்டு தான் RDW. உங்களுக்கு யாருக்காவது இந்த டெஸ்ட் பண்ணி இதில் குறைபாடுகள் இருந்தால் தொடர்பு கொள்ளுங்க, சிகிச்சை பெறலாம். ஆரம்பத்திலே பார்க்கும்போது இது குணமடையக்கூடிய வழிமுறைகள் நிறைந்து காணப்படுகிறது. அதனால தான், ஏன்னா இன்னைக்கு நிறைய பேஷண்ட்டுக்கு இது தெரியாது, சிலருக்கு தெரியும். அதனால் RDW test எடுத்து குறைபாடுகள் இருந்தால் நிச்சயமாக தொடர்பு கொள்ளவும். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி. அன்னை மரியே வாழ்க.